இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழர்களாகிய நாங்கள் எடுக்கும் அனைத்து தீர்மானங்களும் தமிழர்களுடைய அரசியல் அபிலாசைகளை பூர்த்தி செய்யக்கூடியதான தீர்மானமாக இருக்க வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்தார். சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு நேற்றைய தினம் பல்வேறு நிகழ்வுகள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நடைபெற்றது. மட்டக்களப்பு இருதயபுரம் மற்றும் கருவப்பங்கேணி பகுதியில் உள்ள இளைஞர் விளையாட்டுக் கழகம் ஒன்றினால் சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு பல்வேறுபட்ட விளையாட்டு நிகழ்வுகள் நேற்று மாலை இடம்பெற்றது. இந்நிகழ்வில் தலையணை அடித்தல், மெதுவாக மோட்டார் சைக்கிள் ஓடுதல், கயிறு இழுத்தல், தேங்காய் துருவுதல், தொப்பி மாற்றுதல் போன்ற பல்வேறு விளையாட்டு நிகழ்வுகள் ஆண்கள், பெண்கள், சிறுவர்களுக்கு என இடம்பெற்றது. இந்நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கலந்து கொண்டதுடன் விளையாட்டுக் கழக தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
என்னுடைய இனிய சித்திரை தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை முதலாவதாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் மிகவும் கோலகாலமாக இந்த ஏற்பாடுகள், இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கும் காரணமாக நான் நீண்ட நேரம் உரையாட விரும்பவில்லை. ஏனென்றால் அடுத்ததாக நான் நினைக்கிறேன் பெண்களுடைய கயிறிழுத்தல் போட்டியை ஆவலாக எங்களுடைய மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே நான் கூடுதலாக நேரம் நான் பேச விரும்பவில்லை. ஒரே ஒரு அரசியல் கருத்தை மட்டும் இந்த இடத்திலே சொல்லி என்னுடைய இந்த எனக்கு இந்த சந்த சந்தர்ப்பத்தை நான் முடித்துக் கொள்ளலாம் நினைக்கின்றேன். உண்மையிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சித்திரை மாதம், இந்த சித்திரை எங்களுக்கு ஒரு புதிய புதிய வருடம் பிறந்திருக்கின்றது. இந்த புதிய வருடத்திலே எங்களுடைய தமிழ் மக்களுக்கு, தமிழ் பேசுகிற மக்களுக்கு நல்லதொரு எதிர்காலம் நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றது என்னுடைய அவா. எங்களுடைய தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை, எங்களுடைய தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை, எங்களுடைய அரசியல் அபிலாசைகளை இந்த வருடத்திலே பூர்த்தியாக வேண்டும் என்றது எங்கள் அனைவருடைய அவாவாக இருக்கின்றது. அந்த வகையிலே உண்மையிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்தல்கள் நிறைந்த வருடங்களாக இருக்கக்கூடும். ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், இவ்வாறான தேர்தல்கள் நடக்கிறதுக்கான பல வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த காலப்பகுதியிலே எங்களுடைய மக்கள் ஒரே ஒரு விடயத்தை மட்டும் மனதிலே வைத்துக் கொண்டு எங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும் இந்த தேர்தலிலே முடிவுகளை எடுக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இன்று நாங்கள் சித்திரை கொண்டாடுறோம். ஆனால் இன்னும் ஒரு மாதம் சென்றால் மே பதினெட்டாம் தேதி பதினைந்து வருடங்களுக்கு முதல் எங்களுடைய மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் முள்ளிவாய்க்காலிலே அந்த இறுதி யுத்தத்திலே கொல்லப்பட்டு பதினஞ்சு வருடங்கள் அடுத்த மாதம் பூர்த்தியாக போகின்றது. இந்த பதினஞ்சு வருடங்களாக எங்களுடைய மக்களுக்கு, கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி இல்லாமல் நீதிக்காக கோரிக்கொண்டு நீதிக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் ஒரு சமூகமாக இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இந்த வருடத்திலே நாங்கள் எடுக்கிற தீர்மானங்கள் அரசியல் ரீதியாக எம்முடைய இனம், எம்முடைய இனம் சார்ந்த எம்முடைய இனத்தை தலை நிமிர்ந்து வாழ வைக்கக்கூடிய வகையாக, எம்முடைய இனத்துக்கு கேட்கும் நீதி கிடைக்கக்கூடிய வகையான தீர்மானங்களை எம்முடைய மக்கள் எடுக்க வேண்டும் என்ற செய்தியை இந்த இடத்தை சொல்ல விரும்புகிறேன். இன்று பார்த்தேன், நேற்றைய தினம் பார்த்திருந்தேன், ஒரு ஒரு அமைச்சர் சொல்லியிருக்கிறார், நிமால் சிறிபால டி சில்வா என்ற அமைச்சர் இருக்கின்றார். தலைவர், விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் பிரபாகரன் அவர்கள் இந்த நாட்டிலே ஜனாதிபதியாக இருந்திருந்தாலும் கூட அந்த அமைச்சர் இந்த அந்த அவருடைய அரசாங்கத்தில் அமைச்சராக இருந்திருப்பார். நாங்கள் இந்த இடத்திலே தமிழ் மக்களாகிய நாங்கள் இன்று நீதி கோருறோமே தவிர நாங்கள் இந்த ஊழல் மோசடிகள் செய்யும் அமைச்சு பதவிகளோ இல்லாட்டி அமைச்சு பதவியில் ஊழல் மோசடி செய்கிறவர்களை எங்களுடைய பக்கம் எடுக்கிறதோ நாங்கள் ஒருபோதும் செய்ய போறதில்லை. அந்த வகையிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே நாங்கள் எங்களுடைய தமிழ் மக்களாகிய நாங்கள் எடுக்கும் எடுக்கும் அனைத்து தீர்மானங்களும் தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையாக தீர்மானமாக இருக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்து மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் சித்திரை தமிழ் புது புது வருட வாழ்த்துக்களையும் சொல்லி என்னை இந்த நிகழ்வுகளை அதிதியாக அழைத்த எங்களுடைய எப்பொழுதும் தோளோடு தோள் நின்று உழைக்கும் எவர்கிரீன் விளையாட்டுக் கழகத்திற்கும் நன்றியை சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.